அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, இந்த வீடியோ பதிவில் நம்ம ஈரோடு தமிழன்பன் அவர்கள் தொடர்பான ப்ரீவியஸ் இயர் தமிழ் கொஸ்டின்ஸ் என்னங்கிறத நம்ம பார்த்துடலாம். அதற்கு முன்பாக ஈரோடு தமிழன்பர்களை பற்றி சில வரிகள் என்னங்கிறத பார்த்துடலாம். இது பார்த்திங்கன்னா அவரோட இயற்பெயர் என்ன, அவர் எந்த நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றார், அவருடைய புனைப்பெயர் என்னங்கிற கேள்விகள் தான் வந்திருக்கு. நூல்களும் ரொம்ப முக்கியம். ஈரோடு தமிழன்பன் இவர் வந்து பார்த்திங்கன்னா சிறுகதை, புதுக்கவிதை முதலிய படைப்புகளை வெளியிட்டுள்ளார். இவர் வந்து கவிதைகளை வந்து புது வடிவங்களில் தந்தவர். என்னென்ன வடிவம்னு பார்த்தீங்கன்னா ஹைக்கூ, சென்றியூல், லிமரைக்கூ போன்ற புது வடிவங்களில் கவிதைகளை தந்துள்ளார். இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா சாகித்ய அகாடமி விருது கிடைச்சது இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு. எந்த நூலுக்காகன்னு பார்த்தீங்கன்னா வணக்கம் வள்ளுவ, இது ஒரு கவிதை நூல். இதற்காக இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருது பெற்றுள்ளார் தமிழன்பன். தமிழன்பன் கவிதைகள் என்பது தமிழக அரசின் பரிசு பெற்ற நூலாகும். இவரது கவிதைகள் பார்த்திங்கன்னா இந்தி, உருது, மலையாளம், ஆங்கிலம் உள்பட பல மொழிகளில் வந்து மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. இவரோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜெகதீசன். பெற்றோர்கள் பார்த்தீங்கன்னா நடராஜன் மற்றும் வள்ளியம்மாள். பிறந்த ஊர் சென்னிமலை, ஈரோடு மாவட்டம் சென்னிமலையில் பிறந்திருக்காரு தமிழன்பன். பிறந்த வருடம் இருபத்தி எட்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. புனை பெயர் பார்த்தீங்கன்னா விடிவெள்ளி என அழைக்கப்பட்டார். விடிவெள்ளி தமிழன்பன். சிறப்பு பெயர்னு பார்த்தீங்கன்னா மரபில் பூத்து புதுமையில் கனிந்தவர் அப்படின்னு சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யாருன்னு பாருங்க, ஈரோடு தமிழன்பன் ஆவார். அவருடைய சில நூல்கள் தமிழன்பன் கவிதைகள், தமிழக அரசின் அரசின் பரிசு பெற்ற நூல் சூரிய பிறை, ஊமை வெயில், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி, நந்தனை எரித்த நெருப்பின் மிச்சம், நிலா வரும் நேரம், தீவுகள் கரையேறுகின்றன, காலத்திற்கு ஒரு நாள் முந்தி, தோணி வருகிறது. இது வந்து அவருடைய முதல் கவிதை நூல் தோணி வருகிறது. சிலிர்ப்புகள், விடியல் விழுதுகள், திரும்பி வந்த தேர்வலம், மின்மினி காடுகள், சிகரங்கள் மேல் விரியும் சிறகுகள், பொதுவுடைமை பூபாலம், வணக்கம் வள்ளுவ, இதெல்லாம் வந்து அவரால் இயற்றப்பட்ட முக்கியமான நூல்கள். அடுத்தது நம்ம கொஸ்டின்ஸ்குள்ளே போயிடலாம். பொருந்தாதவற்றை தனியே சுட்டுக. தமிழில் முதல் சிறுகதை மங்கையர்க்கரசியின் காதல் என்பது சரி. காஞ்சனை என்பது புதுமை பித்தனின் சிறுகதை தொகுப்பு சரி. தோணி வருகிறது என்பது ஈரோடு தமிழன்பனின் கவிதை தொகுப்பு என்பது சரி. மோகமுள் நாவலின் ஆசிரியர் சீசு செல்லப்பா என்பது தவறு. மோகமுள் பார்த்தீங்கன்னா ஜானகி ராமன் அவர்களால் இயற்றப்பட்ட ஒரு நாவல் மோகமுள் என்பதாகும். விடிவெள்ளி என்ற புனைப்பெயரை கொண்ட கவிஞர் யார்? விடிவெள்ளி என்று புனை புனைப்பெயரை கொண்ட கவிஞர் ஈரோடு தமிழன்பன் ஆவார். ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை, பாடலும் அப்படித்தான் என்று கூறியவர், இது நம்ம புது புக்கில் அப்படியே வந்திருக்கும், ஈரோடு தமிழன்பன் ஆவார்.
அடுத்த ஒன்று இயற்பெயர் ரிலேட்டடாக ஒரு கேள்வி பார்த்துடலாம். புதுமை பித்தன் அவருடைய இயற்பெயர் சோ விருத்தாச்சலம், ஈரோடு தமிழன்பன் ஜெகதீசன், வாணிதாசன் எத்திராஜ், கண்ணதாசன் முத்தையா என்று இயற்பெயரால் அழைக்கப்படுகின்றனர். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நம்ம ஈரோடன் தமிழன்பன் சார்ந்த சில கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இது உங்கள் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.